காற்று மழை புயல் அடித்தாலும் நம்ம ஏற்றி வைக்கிற கார்த்திகை தீப விளக்கு அணையாமல் நின்று எரிய இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க. அது என்ன பொருள்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். கார்த்திகை தீபம்னாலே நிறைய விளக்கு ஏற்றி வைப்போம். அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியேன்னு நிறைய விளக்கு ஏற்றி வைப்போம். அப்படி நம்ம ஏற்றி வைக்கிற இந்த விளக்கோட அடியில் எண்ணெய் கசிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படி விளக்கடியில் எண்ணெய் கசியாமல் விளக்கு நல்லா க்ளீனாக இருக்கவும் நம்ம வீட்டுக்குள்ளே எண்ணெய் கரை படியாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். புது விளக்கு பழைய விளக்கு எதுவாக இருந்தாலும் எவ்வளோ நேரம் தண்ணியில் போடணும், எப்படிலாம் க்ளீன் பண்ணணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த விளக்குகளை எண்ணெய் கசிவிலிருந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். எவ்வளோ விளக்கு நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கீங்களோ அந்த விளக்குகளை நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு ஈரம் இல்லாதவாறு எடுத்துக்கோங்க. இப்போ விளக்குகளை அப்படியே கவிழ்த்து வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கிற க்ளூ, ஃபெவிகால் ஏதாவது கம் இருந்ததுன்னா அதை விளக்கோட அடியில் ஊற்றி விட்டுருங்க. குழந்தைங்க வீட்டில் இந்த மாதிரி பெயிண்ட் வச்சுருப்பாங்க, அப்படிப்பட்ட பெயிண்ட்டை இதில் பூசி விட்டுருங்க. அந்த பெயிண்ட்டு அந்த க்ளூ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இது போல் விளக்கடியில் பூசி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பெயிண்ட்டும் க்ளூவும் மிக்ஸ் பண்ணி பூசினதுக்கப்புறம் நல்லா ஃபேன் காற்று கீழே வச்சு காய வச்சுருங்க. நல்லா இது காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த விளக்குகளை பயன்படுத்தலாங்க. இது போல் செய்கிறதுனால இந்த விளக்கில் தீபம் போடும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இருக்காது. இது விளக்கோட அடிப்பகுதி மட்டும் இல்லைங்க, நீங்கள் விளக்கோட சைடு பகுதியிலையும் பூசி விடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைய விட்டுருங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும், பாகுபதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் லேசாக இந்த மாதிரி மெல்ட் ஆகும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் வெல்லம் எடுத்தோமோ அந்த பாத்திரத்துக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்க வெள்ளை தண்ணியோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பேக்கிங் சோடாக்கு பதிலாக நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. வாழைப்பழத்தை நல்லா இது மாதிரி கட் பண்ணி இந்த மாவோட சேர்த்துருங்க. இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு கிடைக்கும். நம்ம இட்லிலாம் ஊற்றுறதுக்கு மாவு எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கணும். சப்போஸ் இதில் இருக்கக்கூடாது, நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும்.
ரொம்ப திக்கா
சப்போஸ் ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அரைச்சி வச்ச மாவை இந்த மாதிரி கடாயோட நடுப்பகுதியில் விடுங்க. நல்லா விட்ட உடனே இந்த மாதிரி மாவு நல்லா எம்பி வரும். எம்பி வரும்போது அந்த எண்ணெயை கரண்டியால் மேலே இது போல் ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி உப்பி வருங்க.
நல்லா உப்பி அந்த அடிப்பகுதி எல்லாமே லேசாக கலர் மாறினதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா சூப்பரான சுவையான kaarthigaiappam ரெடிங்க. நிறைய எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் இந்த மாதிரி பணியார கல்லையும் இந்த மாவை ஊற்றி எடுத்தீங்கன்னா இது போலையும் இந்த அப்பத்தை செஞ்சிடலாங்க. வயசானவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, எண்ணெய் பலகாரம் ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி கொஞ்சமான எண்ணெயில் சூப்பராக இந்த அப்பத்தை இது மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு மூணு அகல் எடுத்திருக்கேன். பொதுவாக அகல் விளக்கில் தீபம் போடணும்னா விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி தீபம் போடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தீபம் போட போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி கலர் கலரான பெயிண்ட்டு தான். இந்த பெயிண்ட்டை ஒரு ஒரு விளக்குலையாக இந்த மாதிரி விட்டுட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி கலராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அந்தந்த கலரை ஒரு ஒரு விளக்குலையாக சேர்த்துட்டு அது கூட தண்ணியை சேர்த்துடுங்க. நம்ம இந்த விளக்கில் நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இதில் கலர் கலராக தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நீங்கள் விளக்குக்கு போடக்கூடிய எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை இந்த தண்ணியில் விட்டால் போதுங்க. நிறைய எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலையும் நம்ம தீபம் போடலாம். அதுவும் இந்த கலர் கலரான தண்ணியில் போடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம இது போல் திரியை எண்ணெயில் போட்டு வச்சுருப்போம். அந்த திரியை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் அந்த தண்ணியோட மேல் தளத்தில் தாங்க இருக்கும். ஏன்னா எண்ணெய் அடியில் போகாது. எண்ணெய் இந்த மாதிரி தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கும். கரெக்டாக அந்த மிதந்துட்டு இருக்கிற எண்ணெயில் இந்த திரியை வச்சுட்டு இது போல் செட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் தண்ணி பகுதியில் போட்டிங்கன்னா நெருப்பு பற்ற வைக்காது. அதனால அந்த எண்ணெய் மிதந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல திரியை கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்க. ரொம்ப சூப்பராக இந்த தீபம் எரியும். இது ரொம்ப நேரத்துக்கு எரியுங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் அணையாது. அதே மாதிரி சப்போஸ் அந்த எண்ணெய் குறைஞ்சி லேசாக அணையிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மறுபடி கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதுங்க. இது போல் கூட நம்ம அழகுக்கு decoration க்கு தீபம் ஏற்றலாம். இதை சுற்றி நீங்கள் பூக்கள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா ரங்கோலிக்கு நடுவில் ஒரு தீபம் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம பூஜை நாட்களில் இந்த மாதிரி கூட ஒரு அலங்கார விளக்காக இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தண்ணி பூக்களுக்கு நடுவில் விளக்கேற்றும் போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அடுத்த டிப்பு, குத்து விளக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் சில நேரம் இந்த விளக்கோட திரி ஏற்றுற அந்த இடத்து வெளியே எண்ணெய் கசிஞ்சு விளக்கோட அடிப்பகுதியில் ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி பூ குத்துற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. இந்த ஹேர்பினை வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இது போல் அந்த கம்பியை வளைச்சி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த ரெண்டு கம்பியும் இது மாதிரி நல்லா அகல விரித்து இது போல் விரித்து எடுத்தீங்கன்னா இந்த ஷேப்பில் கிடைக்கும். இந்த ஹேர்பின்னோட நடுப்பகுதியில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க திரியை இது மாதிரி மேல் நோக்கி செட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் குத்து விளக்கு, அகல் விளக்குன்னு எந்த விளக்குலனாலும் தீபம் போட பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தீபம் எரியறதுனால விளக்கோட அடியில் எண்ணெய் கசிவை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லை, விளக்கோட நுனியில் நமக்கு கருமை படியாது. இப்போ குத்து விளக்குலலாம் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா விளக்கடியில் கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு இருக்கவே இருக்காது.
நம்ம ஏற்றி வைக்கிற அகல் விளக்கில் எண்ணெய் குறைஞ்சிருச்சுன்னா அந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு அந்த இடமே கறி பிடிச்ச மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இருக்க நீங்கள் இந்த மாதிரி ஹேர்பினை வச்சு விட்டீங்கன்னா கரெக்டாக அதில் எண்ணெய் குறைஞ்சிருச்சுன்னா விளக்கு அதுவாகவே குளிர்ந்துருங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. இதனால விளக்குக்குள்ளே நமக்கு கருமை படியாது. அகல் விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், இல்லைனா காமாட்சி அம்மன் விளக்கு, எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. விளக்குல கருமை படியாது. இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு வேஸ்ட்டான ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. கடையில் ஃபுட்டு வாங்கினாலோ இல்லை ஸ்வீட் பாக்ஸ் கிடைச்சாலோ இந்த மாதிரி கண்டெய்னரில் கிடைக்கும். அப்படி இருக்கிற டப்பாவோட ஒரு சைடு போர்ஷனை மட்டும் கத்திரிக்கோல் பயன்படுத்தி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டப்பாவோட நாலு சைடு இருக்குது, அதில் நான் ஒரு சைடாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட் பண்ணி எடுத்த இந்த பகுதி வழியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற விளக்குகளை உள்ளே வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது விளக்குகளோட அடியில் எண்ணெய் கசிஞ்சாலும் அது அந்த டப்பாலேயே இருந்துக்கும். சப்போஸ் உங்களுக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ண டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டப்பா இருந்தாலே போதுங்க. அழகாக விளக்கை நீங்கள் வச்சு விட்டால் போதும், எண்ணெய் கசியாது. எவ்வளோ வேகமாக காற்றடிச்சாலும் விளக்கு அணையாமல் நல்லா நின்று தீபம் எரியுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த டப்பாவை நீங்கள் இன்னொரு விதமாகவும் பயன்படுத்தலாம். இந்த டப்பாவை இப்போ நீங்கள் படுக்க வச்சுருந்தேன், இதை அப்படியே நிறுத்தி வச்சிங்கன்னா நிறுத்தி வைக்கிற இந்த இடத்துல இந்த தீபத்தை இது மாதிரி வச்சு விட்டுறலாம். இது போல் வைக்கும்போது விளக்கை நீங்கள் எங்கனாலும் எடுத்துகிட்டு போய் அழகாக வைக்கலாம். மொட்டை மாடியில், பால்கனியில் எங்கே வச்சாலும் இது நல்லா அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் காற்று அடித்தாலும் விளக்கு அணையாது. இந்த மாதிரி வேஸ்ட்டான ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் அதையும் இதோட ஒரு சைடு கட் பண்ணிங்கன்னா அழகான விளக்கு ஹோல்டராக மாற்றிடலாம். காற்று, மழை, புயல் காலங்களில் இந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது விளக்கு அணையாமல் நின்று எரியும். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.